வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்களிடம் காமராஜரை பற்றி பாட வந்துள்ளேன். கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். மத்தியான சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல. மத்தியான சோத்தத்தான் மறந்தும் தின்னதில்ல. கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது சோறு. கலர் கலரா அமிர்தமாக கிடைக்குது. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நதியில. சீருடைய தச்சு கொடுத்து செலவு செய்ய நதியில. சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. ஐயா, சீருடை தந்து புத்தகம் தந்து செருப்பு தந்தாங்க. புத்தகத்தோட ஜாமன்றி புதுசு புதுசா திட்டங்களும். புத்தகத்தோட ஜாமன்றி புதுசு புதுசா திட்டங்களும். என் மனசு குளிர குளிர இப்ப உங்களை தான் நினைக்கிறேன். என் மனசு குளிர குளிர இப்ப உங்களை தான் நினைக்கிறேன். கண்ணுல கண்டா, கண்ணுல கண்டா கண்ணீர் வருதே கரும வீரரே எங்கள் காமராசரே. இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். இங்கே நானும் ஏழைதான், எழுத்தறிவு தொலைவுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ விதைச்ச விதைதானா இப்ப படிக்கிற நிகழ்வுதான். நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? நீ இருந்த காலத்துல நான் பிறக்க கூடாதா? நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். அத நினைச்சு நினைச்சு ஏங்கி ஏங்கி அழுகுறேன். ஆளு மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரந்தான். ஆளு மட்டும் உயரம் இல்ல, ஆளுமையும் உயரந்தான். அந்த கருப்பான தங்கத்துக்கு.